கல்யாணம் பண்ணி எந்த ஊ எந்த ஊர் தேசத்துக்கு போனானே தெரியல. டென்த்து படிக்கிறப்போ ஃப்ரெண்டு. இப்போ எங்கே இருக்கான், எந்த ஊரில் இருக்கான் ஒன்றுமே தெரியல. புள்ள பொண்டாட்டி கட்டிட்டு போனான், அப்புறம் அவ்வளோதான், பொண்டாட்டி வீட்டோடவே போயிட்டான். இன்னும் வரவே இல்லை ரவி. ஆனால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவன் ரவி வந்துட்டு. நான் ஸ்கூல் படிக்கும் போதுமே வந்துட்டு ஏதாவது இந்த ஐம்பது காசுல அந்த ஐயோ இழந்த பழம் அது போய் வாங்கிட்டு வர சொன்னா ஒரு ரூபா கொடுத்தா ரெண்டு வாங்கிட்டு வந்து கொடுப்பான். ஏன்னா நம்ம தானே ஹெட்டு அங்க, நம்ம என்ன சொன்னாலும் கேட்பான். அந்த மாதிரி எல்லாமே நாங்கெல்லாம் பக்கத்து பக்கத்து ஊருக்காரவங்க நாங்க எல்லாருமே. திருவிழாக்கு மட்டும் தான் மீட் பண்ணுவோம். திருவிழாக்கு வருவான். ஆனா இப்போ வரானா என்னன்னு தெரியல. ஆஹ் சிஎஸ் சகோ ஹீரோ வணக்கம் முருகன் சொல்லியிருக்காங்க. ஹரிணிமா நீங்க சூரியன் பொங்கல் வைப்பீர்களா வாசல்ல போட்டு வீட்டுக்கு? ஆஹ் இதயம் ச இதயமா கண்டிப்பா வந்துட்டு நான் வந்து சொந்த வீடு கட்டிட்டேன்னா கண்டிப்பா நான் வந்து சூரிய பொங்கல் வாசல்ல வைப்பேன். அப்படித்தான் நான் வேண்டியிருக்கேன் அந்த நாராயணன்ட்ட. நான் வாடகை வீட்டுல வந்து நான் சூரியன் பொங்கல் வெளியில வைக்க மாட்டேன், அடுப்புல தான் வைப்பேன். எனக்குன்னு எப்போ நீ வந்து வீடு கொடுக்குறியோ, எனக்குன்னு சொந்த வீடு என்னோட இல்லம்னு நான் எப்போ போட்டு வைக்கிறேனோ அண்ணா அந்த வருஷத்துல இருந்து நான் வாசல்ல பொங்க வைக்கிறேன்னு வேண்டியிருக்கேன் நாராயண பகவான்கிட்ட. கண்டிப்பா அது சீக்கிரமே நிறைவேற்றணும். சரியா? அப்பையில இருந்து தான் வைப்பேன் இதே மண்ணா. அப்பா இப்போ வந்து நான் வீட்டுல அடுப்புக்குள்ளதான் வைப்பேன். வாடா தங்கச்சி முத்து எப்படி இருக்க சொல்லியிருக்காங்க குணாண்ணா. ஆஹ் கண்ணன் சகோ வணக்கம், குணசேகரன் சகோ வணக்கம், கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. செல்லம்மா வணக்கம், சாப்பிட்டா சிஎஸ் சகோ, குணா சகோ வணக்கம். சிஎஸ் என்னோட சேனல் முதல் வீடியோ போட்டு சொல்லியிருக்காங்க. சிஎஸ் சகோ வணக்கம். அப்படியா சேனல் போட்டிருக்கீங்களா சிஎஸ்? நாங்க சாரி பாக்குறேன்னா. சிஎஸ் சகோ வணக்கம். ஆஹ் வணக்கம் கேஎஸ்சி சொல்லியிருக்காங்க. நான் நல்லா இருக்கேன் சேகரண்ணா, நீங்க எப்படி இருக்கீங்க சொல்லியிருக்கா. கேஎஸ் சகோ இனிய வணக்கம். ஹாய் முருகன் ப்ரோ. கரெக்டு கரெக்டா ஞாபகம் வச்சிருக்கீங்க சாமி சாமி. சரி தங்கம். So very bad. ஐயோ என்னாச்சு யுவராஜ், ஏன் அப்படி சொல்றீங்க? என்னாச்சு, ஏன் வெரி பேட்? நான் என்ன தப்பு பண்ணேன்? முருகன் சகோ வணக்கம். ஏதோ இருக்கேன்டா முத்து சொல்லியிருக்காங்க. என்னாச்சு குணா, நான் மதுரை உன்னை வஞ்சிச்சா சொல்லி என்னன்னு கேட்போம். ஆஹ் முருகன் நண்பரே வணக்கம், அன்புடன் ஊட்டி கண்ணா சொல்லியிருக்காங்க. அருண் சகோ வணக்கம். யாது முறை யாருக்களை இனிய வணக்கம் முருகனே சொல்லியிருக்காங்க. என்னாச்சு சேகரனே? அதான் தெரியல என்னன்னு. ஆஹ் மலை அண்ணாமலை சகோதரர் காந்தி தங்கம்மா கூப்பிட்டுருக்காங்க. மலடா அண்ணாமலடா சகோ கண்ணன்மா சொல்லியிருக்காங்க. கேஆர்என் டீச் சகோ வணக்கம் கேஆர்சிமா சொல்லியிருக்காங்க. கேஆர் டெக் டெக் சகோ ஓகே ஓகே. முருகன் அண்ணா இனிய இரவு வணக்கம் செல்லம்மா கூப்பிட்டுருக்கா. கலை விஜய் சகோ இனிய இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க முருகன் அண்ணா. ஒன்றுமில்ல முத்துமா என்னாச்சு அண்ணா? ஆஹ் குணாண்ணா என்னாச்சு? வணக்கம் முருகன் ப்ரோ. பழனிசாமி சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. கேஆர் யுவராஜ் சகோ என்னாச்சு? அதான் தெரியல என்னன்னு எனக்கும் தெரியல. கோட்டி கண்ணன் சகோ இனிய இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க. வணக்கம் காந்தி மகாலிங்கம் சோ அண்ணா அப்படின்னு காந்தி குணானி கூப்பிட்டுருக்காங்க. நீ தங்கியிருந்த வீட்டில் தான் இரண்டு உயிர் பிரிந்தது பிரிந்து செய்யாத பிரிந்தது செய்யாத தவறுக்கு அந்த பையன் உயிர் போனது. அந்த வீட்டில் இருக்கும் பெண்ணும் இன்னொரு பையனும் பேசி குடிப்பதை பார்த்து அந்த வீட்டில் இருப்பவர்கள் ஐயோ. முத்து தங்கச்சி இனிய வணக்கம் முருகன் எனக்கு கூப்பிட்டுருக்காங்க. காந்தி மகாலிங்கம் சகோ கான் கண்ணன்மா சொல்லியிருக்காங்க.
ஓகே ஹர்னிமா, பாடாத கூட்டங்களை இது ஏற்கனவே இருந்த கூட்டத்தை காணோம். கண்டிப்பா இதே மண்ணா நீங்க சொல்றது முற்றிலும் உண்மை. கண்டிப்பா இதே மண்ணா நீங்க சொல்றது முற்றிலும் உண்மை. காந்தி மகாலிங்கம் அண்ணா, ஆஹ் சொக்கனூரில் ஒரு வேலை வந்திருக்கு, விரைவில் வருவேன். ஓகே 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 ஓகேண்ணா. முருகன் அண்ணா ஹாய் ஃப்ரெண்ட் லைக் வாங்க. சரவண சகோ வணக்கம். சரவண சகோ நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் வணக்கம். லைக் இட்டு ரொம்ப சந்தோஷம். சரவணன் நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. இந்த சாட்சி வீடியோ பாடல் மற்றும் வீடியோ அருமையாக உள்ளது. இரண்டாவது முறையாக வித்தியாசம் வறுமை. அப்படியா? பாப்பா தான் எனக்கு சொல்லுவா, கேஆர்சி இப்படி பண்ணுமா அப்படி பண்ணுமா இந்த மாதிரி செய் அப்படின்னு அவ தான் சொல்லுவா. ஆஹ் ஆனா பாத்தீங்கன்னா இது மொபைல் வந்து ஒரு மாதிரி லைட்டா இருட்டாயிடுது. இப்படி நான் இப்படி பண்ணேன்னு இப்ப பாருங்களேன், இப்படி பண்ணா இருட்டாகுது பாத்தீங்களா, அந்த மாதிரி ஆயிடுது. ஃபேஸ் காமிச்சா மட்டும் தான் வெள்ளையாகும், அந்த மாதிரி ஆயிடுது, என்னன்னு தெரியல. ஓகே ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கேஆர்சிமா. வாருங்கள் ஊட்டி கண்ணன் அப்படின்னு காந்தி தங்கம்மா சொல்லியிருக்காங்க. ஹாய் மணிஷ் தங்கப்பிள்ள, ஹாய் டி செல்லம். அக்கோ வந்துட்டேன் முப்பத்தி ரெண்டு லைக்கு. ரொம்ப சந்தோஷம் மணிஷ்மா, சாப்பிட்டேடி செல்லம். மணிஷ் அக்கோ வணக்கம். கேஆர்சிமா கூப்பிட்டுருக்காங்க. முருகன் அண்ணா காந்தி தங்கம்மா சொல்லியிருக்காங்க. அக்காவே கூப்பிடுறதை விட பழைய இரும்புக்காரனை கூப்பிட்ட உடனே வந்துருவான். மணிஷ் ஏண்டி சாமி. மணிஷ் சகோ வணக்கம். சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. ஹரணி அக்கா கொடுத்து வச்சவங்க எத்தனை அண்ணன்கள், எத்தனை தம்பிகள், எத்தனை சகோதரிகள், எத்தனை நண்பர்கள் அக்கா, வாழ்க வளத்துடன். ஊட்டி கண்ணன் ரொம்ப சோச கண்ணன் தங்கப்பிள்ள, ரொம்ப நன்றிடி சாமி. ஆஹ் நமக்கு ஒரு துன்பம் வரும்போது நம்முடைய உறவுகளுக்கு நண்பர்களும் நம்முடன் தான் இருப்பார்கள். சந்தேகம்னா கல்யாண ஆல்பத்தை பாருங்க. சீரியஸா நான் இதெல்லாம் ரொம்ப பாவம்னா. நமக்கு ஒரு துன்பம் வரும்போது நம்முடைய உறவுகளும் நண்பர்களும் நம்ம.